Hi friends, welcome to my exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து ஒரு பலவிதமான போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க. ரீசெண்டாக அறிவிச்சாங்க, இப்போ மறுபடியும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன விதமான போஸ்ட் அப்படின்னா, அலுவலக உதவியாளர், தோட்டப் பணியாளர், வேறு துப்புரவாளர், மசால்ஜி, இரவு காவலர், இந்த மாதிரி ஐந்து விதமான போஸ்ட் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நம்ம ஏஜ் லிமிட்டை பார்த்துட்டு அதுக்கு பிறகு ஒவ்வொரு போஸ்டிங்காக பற்றி டீட்டெயில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அதாவது நவம்பர் ஒன்றாந்தேதி கணக்குப்படி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அனைத்து பிரிவை சேர்ந்த ஆதரவற்ற விதவைகள் இவங்க எல்லாத்துக்குமே பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும். அதாவது பதினெட்டு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், முப்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும். ஸோ அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும். அடுத்து பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசி முஸ்லீம் எல்லாத்துக்குமே பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டுக்குள்ளே இருக்கணும். ஸோ ஏனையோர், அதாவது அதர் கேண்டிடேட், பி ஓசி அந்த மாதிரி இவங்களுக்குன்னா பதினெட்டுலேருந்து முப்பது இருக்கணும். ஸோ மற்ற ஜாபை கம்பேர் பண்ணும்போது கோர்ட் ஜாப் வந்து சீக்கிரமாகவே ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த எந்த தகவலுமே உங்களுக்கு லெட்டர் மூலமாக வராது. நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களா, இப்போ எந்த ஊருக்கு அப்ளை பண்ணுறீங்களோ ஸோ அந்த ஊர் வெப்சைட்டை ஒரு ஒரு மாதத்துக்கு பிறகு டெய்லி செக் பண்ணுங்கள். ஸோ இப்போது இ கோர்ட் கரூர் அந்த மாதிரி கூகுள் சர்ச் பண்ணாலே அந்த வெப்சைட் வந்துடும். ஸோ இ கோர்ட் மதுரை, இ கோர்ட், அதாவது நீங்கள் எந்த ஊருக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ அந்த ஊரை வெப்சைட்டை நீங்கள் டெய்லி செக் பண்ணணும். அதில் தான் உங்களுக்கு வந்து இதை அறிவிச்சிருக்கோம், இவங்கன்னா செலக்ட், இவங்கன்னா ரிஜெக்ட், அந்த மாதிரி கோர்ட்டில் மட்டும் அந்த மாதிரி அக் accepted list, selected list, rejected list இந்த மாதிரினா பல விதமாக போடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் கோர்ட் வெப்சைட் தான் டெய்லி பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு அலுவலக உதவியாளர் சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும். எல்லாத்துக்கும் ஒரே சம்பளம் தான், எல்லாத்துக்கும் ஒரே வயசு இதுதான். அடுத்து கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு நீங்கள் படிச்சிருந்தால் போதும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து லைட்டு ஹெவி லைசன்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். கட்டாயம் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வச்சுருந்தா உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து ரெண்டு வேகன்சி இருக்குது. இந்த ரெண்டு வேகன்சி பிசி கேண்டிடேட் தான் கொடுக்குறாங்க. ஸோ மற்றவங்க யாரும் இதுக்கு அப்ளை பண்ண வேண்டாம், பிசி கேண்டிடேட் மட்டும் பண்ணுங்கள். ஆனால் பிசி முஸ்லீம்னா பண்ண முடியாது, வெறும் பிசி தான். ஸோ அடுத்ததாக தோட்ட பணியர் இருக்குது. இதுக்கும் ஒரு ப ஒரு காலி பணியிடம் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பொது பிரிவினர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் யாருனாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கு கல்வி தகுதி எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். ஸோ அடுத்ததாக இரவு காவலர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கல்வி தகுதி எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். ஸோ இதுவும் வந்து பிசி கேண்டிடேட்டுக்கு கொடுத்துருக்காங்க, பிசி முஸ்லீமே தவிர. பிசி முஸ்லீம் கிடையாது, பி வெறும் பிசி கேண்டிடேட் மட்டும் இந்த ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஆனால் பெண்கள் ஆதரவற்ற உதவிக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. இரவு காவலருக்கு ஏன் இதை கொடுத்தாங்கன்னு தெரில. ஸோ அடுத்து துப்புரவு பணியாளர் காலி பணியிடம் ஒன்றே ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கு வந்து கல்வி தகுதி எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். ஸோ பொது பிரிவினருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் யாருனாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்து மசால்ஜி நாலு பணியிடம் இருக்குது. ஸோ இதுக்கும் கல்வி தகுதி எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். ஸோ இதுக்கு வந்து ஸோ இந்த நாலு வேகன்சியை வந்து ஆதி திராவிடர் இனத்தில் கேட்டகரியில் முன்னுரிமை இருக்கிறவங்களுக்கு ஒன்று கொடுக்குறாங்க. அடுத்து B C M B C sorry M B C D N C கேண்டிடேட்டுக்கு வந்து அதுவும் பெண்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க. பிற்படுத்தப்பட்டவர், அதாவது பிசி கேண்டிடேட், பிசி முஸ்லீமை தவிர பிசி கேண்டிடேட்டுக்கு வந்து அதுவும் பெண்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க. அடுத்து பொது பிரிவினருக்கு ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அந்த நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பொது பிரிவினர் இருக்கிறனால யாருனாலும் பண்ணலாம். இப்போ முஸ்லீம் பிசி முஸ்லீமுக்கு வந்து கொடுக்கல அப்படின்னா அவங்க பண்ண முடியாதுன்னா பண்ணலாம். ஆனால் வந்து அவங்க வந்து பொது அப்படின்னு பொது பிரிவினர் கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணணும், அவ்வளோதான்.
ஸோ அப்ளிகேஷன் எல்லாமே டவுன்லோட் பண்ணுற லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிக்கோங்க. தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்துருப்பீங்க. ஸோ அந்த எல்லா ஜெராக்ஸ்லையும் எல்லாம் ஜெராக்ஸ் தான் வைக்கணும். ஜெராக்ஸில் ஃபுல்லாக செல்ஃப் அட்டஸ்டட், அதாவது உங்களோட கையெழுத்தை போடுங்க. நீங்கள் எழுதி தான் போடணும்னு அவசியம் இல்லை. சும்மா உங்கள் கையெழுத்தை எல்லா ஜெராக்ஸும் கீழே போட்டுருங்க. ஒரு ஏ ஃபோர் ஷீட் கவரில் வாங்கி அதுக்குள்ளே தூக்கி இது உள்ளே போட்டுட்டு இந்த அட்ரஸை எழுதுங்க. ஸோ அந்த ஏ ஃபோர் ஷீட் கவருக்கு மேலே விண்ணப்பிக்கும் பதவியின் பேர்னு எழுதி என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அஞ்சு போஸ்ட் இருக்குது, அதில் எதுக்கு பண்ணுறீங்களோ அதை பேர் எழுதிட்டு மிடில் வந்து டூ அட்ரஸ், இந்த தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் இந்த அட்ரஸை எழுதிட்டு நல்லா பார்த்துக்கோங்க. அந்த அட்ரஸ் இதுதான் அட்ரஸ். ஸோ அந்த அட்ரஸை எழுதிட்டு கீழே வந்து உங்களோட ஃப்ரம் அட்ரஸை எழுதிட்டு அப்படியே ரிஜிஸ்டர் போஸ்ட் வித் அக்னாலஜ்மெண்ட் அந்த மெத்தடில் நீங்கள் அனுப்பிடுங்க. ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டால் அவங்களே சொல்லுவாங்க. கொரியர்னா அனுப்பக்கூடாது. அதாவது ஒப்புதல் அட்டையுடன் கூடிய உடன் கூடிய பதிவு தபால் அப்படின்னு சொன்னால் அவங்களே பண்ணிடுவாங்க. ஸோ விண்ணப்ப படிவம் இதான் டவுன்லோட் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. ஃபோட்டோ ஒட்டி அதில் சைன் போட்டுக்கோங்க. விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் அஞ்சு போஸ்ட் இருக்குது. நீங்கள் எதுக்கு அஞ்சு போஸ்ட்டுக்கு நான் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் தனித்தனியாக நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி தனித்தனியாக போஸ்ட்டில் அனுப்பணும். அவ்வளோதான் வித்தியாசம். எத்தனை நாள் அனுப்பலாம், ஃபீஸ் கிடையாது, ஃபீஸ் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. ரெண்டாவது உங்கள் பேர் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் எழுதணும். சர்டிஃபிகேட் எப்படி இருக்கோ அதே மாதிரி. மூணாவது தந்தை கணவர் பெயர், பிறந்த தேதி அதெல்லாம் எழுதிருவீங்க. அஞ்சாவது கல்வி தகுதி கேட்டிருக்கு. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதை எழுதுங்க. என்னென்ன கொடுத்தீங்களோ அது எல்லா சர்டிஃபிகேட்டும் வைக்கணும். ஜெராக்ஸ் எயித்து டென்த்து டுவெல்த்து இந்த சான்றிதழ்லாம் வைக்கணும். வேறு டிகிரி படிச்சிருந்தா அந்த சான்றிதழும் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிசியும் நீங்கள் வைக்கணும். ஸோ நீங்கள் எதை படிச்சிருந்தாலும் கடைசியில் உங்கள்கிட்ட ஒரு டிசி இருக்கும். ஸோ என்ன என்ன டிசி இருக்கோ அதை வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து ஓசியா பிசியான்னு கேட்குது. அதுக்கு ஜாதி அதெல்லாம் எழுதுங்க. இனம், மதம், நேஷ்னாலிட்டி அது கேட்குறாங்க. ஸோ இந்தியன் என்ன மதமோ எழுதிக்கோங்க. பிறப்பிடம் திருமணமானவரா ஆகாதவரா அந்த டீட்டெயில் கொடுத்துக்கோங்க. நிரந்தர முகவரி எழுதுங்க. ஸோ உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரியுமான்னு கே எதுவும் தேர்ச்சி பெற்றிருக்கீங்களான்னு கேட்டிருங்க. ஆமாம் இல்லையா ஏதோ ஒன்று கொடுத்துக்கோங்க. முன் அனுபவம் இருக்கா இல்லையா. அடுத்து உங்களுக்கு முன்னுரிமை கோருகிறீரா அப்படின்னா எந்த முன்னுரிமை, ஆதரவற்ற உதவியா, மாற்றுத்திறனாளியா, முன்னாள் இராணுவ வீரரா, இல்லைன்னா கலப்பு திருமணமா, இன்னும் மற்ற கேட்டகரி அதாவது த பிஎஸ்டிஎம் அந்த மாதிரி. ஸோ அப்படி ஏதாவது முன்னுரிமை இருக்கிறீங்கன்னா அந்த ஆம்னு சொல்லிவிட்டு அந்த முன்னுரிமை பேர் எழுதுங்க. ஆனால் என்ன முன்னுரிமை கொடுக்குறீங்களோ அந்த முன்னுரிமை சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சாகணும். இப்போ நீங்கள் பிஎஸ்டிஎம்னு சொல்கிறீங்க அப்படின்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன் எயிட் ஸ்டாண்டர்ட். ஸோ அந்த எயிட் ஸ்டாண்டர்ட் நீங்கள் தமிழ் மீடியம் படித்து அந்த பிஎஸ்டிஎம் வாங்கியிருக்கணும். ஸோ அது ஸ்கூலில் போய் கேட்டால் தருவாங்க. விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதை வாங்கிக்கோங்க. ஸோ பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் கட்டாயம் வேணுமா அப்படின்னா கட்டாயம்னா கிடையாது. நீங்கள் ஆம்னு சொன்னீங்களா, தமிழ் வழி கற்றவரா அப்படின்னு ஆம்னு போட்டிங்கன்னா நீங்கள் க வச்சு தான் ஆகணும். ஸோ வேலைவாய்ப்பு பதிவு அலுவலகத்தில் நீங்கள் பதிவு பண்ணியிருந்தால் அந்த நம்பர் கொடுத்துங்க, அது கொஞ்சம் நல்லது தான். ஸோ கட்டாயம் கிடையாது, ஆனால் கொடுத்தா ரொம்ப நல்லது. ஸோ அடுத்து இவ்வளோ சர்டிஃபிகேட் நீங்கள் இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Eighth mark sheet, tenth mark sheet, twelfth mark sheet, அடுத்து இளங்கலை டிகிரி மார்க் ஷீட்டு, டிசி, சாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ், முன்னுரிமை இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அடுத்து தமிழ் வழி கல்வி சான்றிதழ், வேலைவாய்ப்பு அட்டை, ஆதார் அட்டை.
ஸோ லைசன்ஸ் நகல் இந்த மாதிரினா கேட்டிருக்காங்க. ஸோ கடைசியில் உங்களோட கையை கையெழுத்தை போட்டுக்கோங்க. ஸோ இது அப்ளிகேஷனில் இது கொடுத்துருக்கனால இதில் வந்து எதுனா நீங்கள் இணைச்சிருக்கீங்களோ அதனா டிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தை வந்து நீங்கள் ஒரு நிறையா போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது எல்லாமே தனித்தனியாக நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபோட்டோ ஒட்டி, ஸோ அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் ஃபோட்டோ ஒட்டுறீங்கன்னா ஃபோட்டோக்கு கீழே சைன் போடணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வைக்கிற ஜெராக்ஸ் எல்லாத்துலேயுமே செல்ஃப் அட்டஸ்ட் போடணும், அதாவது உங்களோட சைன் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன், எல்லா தகவல் பரிமாற்றம் எல்லாமே உங்களுக்கு வந்து வெப்சைட் மூலமாக தான் தெரியும், போஸ்ட் எதுவுமே அனுப்ப மாட்டாங்க. அடுத்து எல்லாமே நகல் மட்டும் தான் அனுப்பணும், எல்லாமே ஒரிஜினல் எதுவுமே வைக்கக்கூடாது அப்படின்னு. ஸோ இருப்பிட சான்று வைக்கணும். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, பேங்க் பாஸ்புக் ஃபஸ்ட் பேஜ், இதில் வந்து நீங்கள் ஏதாட்டும் இன்னும் லைசன்ஸ் இதில் ஏதாட்டும் ஒன்று எவிடன்ஸாக நீங்கள் காட்டலாம். அந்த ஏதாட்டும் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அதுலேயும் செல்ஃப் அட்டஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. இருப்பிட சான்றிதழ் கட்டாயம் இணைக்கணும். ஸோ முன்னுரிமை எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு உங்கள்கிட்ட தகுதி இருந்துச்சுன்னா, அந்த சான்றிதழ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த சான்றிதழ் செல்ஃப் அட்டஸ்ட் போட்டு இணைச்சிக்கோங்க. ஸோ இதில் இருக்க அந்த அஞ்சு போஸ்ட் இருக்குது. அஞ்சு போஸ்ட்லேயுமே அலுவலக உதவியாளர் அந்த போஸ்ட்டுக்கு மட்டும் ஒருவேளை ரிட்டன் எக்ஸாம் எக்ஸாம் வைக்கலாம், இன்னும் டேரக்ட் இன்டர்வியூ வைக்கலாம். ஏன்னா வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதை பொறுத்து மற்ற எல்லா போஸ்ட்டுக்குமே டேரக்ட் இன்டர்வியூ தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்தந்த போஸ்ட்டுக்கு எந்த யா எந்தெந்த கம்யூனிட்டி கொடுத்துருக்காங்க, ஸோ நம்மளுக்கு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அலுவலக உதவியாளர் பொறுத்த வரைக்கும் பிசி கேண்டிடேட் மட்டும், அதாவது பிசி முஸ்லீம்னா கிடையாது, வெறும் பிசி கேண்டிடேட் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. அதில் அதில் இருந்து இருக்கிறத பொறுத்து நீங்கள் அப்ளை பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன். Thank you.